குரு பெயர்ச்சியால் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள், அதாவது மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ந்திருக்கார். இதனால் ராஜயோகத்தை அடைய போகும் ராசிகள் எது எது அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடம், அதனால் மிகப்பெரிய ராஜயோகத்தையும், அதாவது ராஜயோகம்னா எல்லா வகையிலும் எல்லா காரியங்களும், அதாவது அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற எல்லா காரியங்களிலும் வெற்றி அடையிறது தான் ராஜயோகம். அந்த ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள் எது எதுனா ரிஷபம், மிதுனம், கடகம். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு சுபகிரகம் இருந்தால் அது ரொம்ப நல்லது. கடகம், அடுத்தது கன்னி ராசி, அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசி, தனுசு, கும்பராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் வெற்றியையும் இந்த குரு பகவான் இருக்கும் இடத்துக்கும் பார்வையினாலையும் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய ராஜயோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் அடைய போகிற இந்த ராசிகள் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப என்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் நிறைவேற போது. இந்த 2025லேருந்து 2026 மேக்குள்ளே யார் யாருக்கு திருமணம் நடக்குமோ திருமணம் நடக்கும், யார் யாருக்கு கல்வி உயர்கல்வி யோகம் இருக்கோ அது கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். எல்லாமே ராஜயோகத்தை.